சொல்றிய எவ்வளவு துட்டு சம்பாதிச்ச பணத்தை கொட்டி ஒட்டி வரல.
டேய், இந்த வட்டி வாக்கத்துல நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், ஒரே ஒரு கிராய்க்கு கூட வரலடா.
ஏன்
முன்ன மாதிரி இல்ல, எல்லாம் வரோம் போறவங்களும் அஞ்சு ரூபா பத்து ரூபாய் கடன் சொல்லிட்டு போறானுங்க.
அது கொரோனாக்கு முன்ன.
இப்பயும் அப்படிதான்டா இருக்குது. ஏன் அடுப்புல பூனை தானே தூங்குது. டாபரு
அடியே தேவடியா, ஏ ஒரு ரேட்டு சொல்றீ.
ரேட் சொன்னா வருவாங்கடா சொட்ட
ஆமாண்டி பொட்டா,
வருவாங்க.
ஆமாண்டி பொட்டா, போடு போடு.
ஆ மாமா டெலிவரி பாய்
யாருவா அது ஆகட்டா
என்னைக்கோ இன்னைக்கு சம்பாதிச்சுட்டேன் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் மூணு குவார்டர். காலைல குடிச்சு விட்டு காவாயில உந்து போய் கிடக்க போறடா சொட்ட.
சொல்றி பொட்டா.
நம்மளுக்கு தேவை என்ன?
பன்னெண்டு ஆ ரேட்டு சொல்றி.
கிராக்கி வரணும். மூஞ்சி மூஞ்சி முன்னாடி காமிக்காத, வர கிராக்கில போயிடும். பின்ன இந்த மூஞ்சி யாரா பாப்பாங்க?
மூஞ்சடி முக்கியம்,
ஆமாட்டா, டெலிவரி தான் முக்கியம்.
தேவடியா மனசு முக்கியடி.
ஆமாட்டா. இருந்தாலும் என் ரேட்டு சொல்றேன்.
ம்
எந்த ஊர்ல இருக்கிற ஆம்பளைங்களா நோட் பண்ணி சொல்றேன்.
அலாட் பண்ணுங்க, அலாட் பண்ணுங்க.
ஆம்பளைங்க மட்டும் கிடையாது, பொம்பளைங்க நோட் பண்ணி வச்சுக்க சொல்லு.
ஆ ஒட்டிவாதி ஏறிக்கிற என்ன பண்ண போறியோ?
ஆ காலையில தெரியும், பாக்குறியா?
யாரு தண்ணி போகுது ஆகட்டும்.
ஆ அப்படியே ஆகட்டும், பாத்துக்கிட்டுமா?
ஆ ஆ
மாமா பட்டு புடவைய தொட்டா ஒரு ஆயிரம் மாமா.
வச்சுட்டா பட்டு போட வைய தொட்டா ஓராயிரம் மாமா, ஓராயிரம் மாமா, பக்கத்தில் வந்து ஆயிரம் மாமா, ஈராயிரம்.
உள்ளி உள்ளி ஜாக்கெட்ட தொட்டா மூவாயிரம் மூவாயிரம் மச்சான். உள்ளி இருக்க மாதுளம் பழம் நாலாயிரம். வட்ட வட்ட பாவாடை பார்க்க அஞ்சாயிரம் மாமா, அஞ்சாயிரம் மச்சான். உள்ளி இருக்க மட்ட தோசை ஆறாயிரம்.
உள்ளிருக்கும் முட்டை தோசை ஆறாயிரம்.
டேய் டாபரே,
சொல்றியா? ஒரு ரேட் எப்படி சொல்ல சொல்லுப்பாங்களா?
பட்டு புடவையை தொட்டு பார்க்க வேண்டும் என்றால் ஒரு ஆயிரம்.
ஓராயிரம்,
எந்த ஒரு ஆம்பளை நான் பக்கத்துல வந்து போட்டோம்னா ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம்,
உள்ளி உள்ளி ஜாக்கெட் தொட்டா மூவாயிரம்.
மூவாயிரம்,
உள்ள இருக்கக்கூடிய மாதுளம் பழம் நாலாயிரம்.
நாலாயிரம்.
வட்ட வட்ட பாவாடை பக்கத்துக்கு அஞ்சாயிரம்.
ஐயோ
உள்ள இருக்கக்கூடிய வட்ட தோசை ஆறாயிரம்டா.
பாவம், பொட்டிக்கார சுகர் வந்தாலும் வந்தது. ராவுல சோறு ஏத்துற பண்றாரு. டிபன் கேக்குற லாபம் எங்க டிபன் வாங்குறது? ராவுல கடி ஒரு டிபன் எந்த ஊர்ல கிடையாது.
ஆமா
அதனால பொட்டிக்கார பார்த்து வரேன்.
பாத்துட்டு
வணக்கம்பா, வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
பாவம் சுகர் வந்துடுச்சு, சோறு ஏத்தன மாட்டேன். ராவுல மீன் குழம்பு கறி போய் சாப்பிட மாட்டேன்.
என்ன பண்றது?
தோசை சாப்பிடுறீங்க?
கொடுத்தா சாப்பிட்றேங்க, கொடுங்க.
தோசை தோசை ஏமா பொட்டிக்கார சாப்பிட்றாரா? ஏய்
சாப்பிட்றாராண்டா. டே டே அட போட்ட அவன் மூஞ்சி பாரு, ஓட்டு நெறி மூஞ்சி.
அதான்டா அவனுக்கு தெரியும். சொல்றி பொட்டா ஏய் சொல்றியா?
மாமா டாபரு
கொஞ்சம் தெரியா?
இருந்தாலும் பரவாயில்லை. நாட்டிலே இருப்பது நான்கு திசை.
நான் திசை
நான்கு திசையிலே மூன்று திசைக்கு இந்த நாட்டு மன்னவருடைய உத்தரவு பிரகார தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்தவள் யாருக்குமே அனுமதி கிடையாது.
அனுமதி கிடையாது.
இருப்பது ஒரே ஒரு திசை, இந்த தென் திசை.
திசை
தென் திசையில் இருப்பது அடர்ந்த கானகம்.
அடர்ந்த காடு.
இந்த காட்டிலே எந்த ஒரு ஆடவர் வந்தாலும் சரி, அவரிடத்தில் இருக்கக்கூடிய காசு பணத்தினை காசு பணத்தினை பறிக்க வேண்டாம்.
ஆ விடக்கூடாது, பறிக்கணும்.
எந்த ஆம்பளை வரான்னு பாரு, இந்த ஊர்ல உன்னை பாவாடை கட்ட விட்டா மாதிரி அந்த ஆள் பாவாடை கட்ட விட்டுரும்.
ம்
போ பாக்கலாம்.
வாடி வாடி.
அடி பாவி, பார்த்து பணமரமே.
நீ உதவி போறதான உதவி வரவே.
ஏன் ஒரு ஆண்மகன் தெரியாமல் என்ன இப்படி பேசுகிற? யாரடி நீ?
ஏன் ஒரு பெண் என்று பாராமல் எடுத்து விட்டு இழிவாக பேசிக் கொண்டிருக்கின்றீர்களே, யார் நீங்க? Who are you?
அடி, நான் யாருன்னு தெரியவில்லை உனக்கு.
தெரியவில்லையே.
இந்நாட்டை ஆளக்கூடிய மன்னவன். என்னுடைய பெயர் கனகேஸ்வரன்.
அப்படியா? வணக்கங்க வணக்கங்க வணக்கம்.
வணக்கம் வணக்கம்மா. வணக்கம் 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 வணக்கம்.
கூடாது. நமஸ்தே நமஸ்கார். செய்திகள் வாசிப்பது கிரிஜா காக்கோபனா.
நமஸ்காரம். ஏண்டி எத்தனையோ கார் பார்த்துட்டு நமஸ்காரம்.
வணக்கம் வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம். சரியா போச்சு போ. ஏண்டி வணக்கம் என்பது எவ்வளவு அற்புதமான வார்த்தை. அது ஏண்டி வா ரக்கம்?
இல்லைங்கள, பெரியவங்களை பார்த்த உடனே முட்டி போட்டுருவோம். உங்களுக்கு தெரியாதா?
பெரியவங்களை பார்த்தா ஏண்டி நீ பெரியவங்களை பார்த்தா போடுற இப்ப
முட்டி போட்டுருங்க. ஆயா உங்களுக்கு தெரியாதா? வணக்கத்தினை சொல்ல வேண்டும் என்பதற்காக.
அப்படியா?
ஆமா, வணக்கத்தினை பிரிச்சு சொன்னேன், தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம்.
நீ எங்க? அப்படியா?
வணக்கத்தினை பிரிச்சு சொல்ல வா இணக்கம் கொள்வோம், தமிழர்களுடைய பண்பாடு வணக்கம்.
ஏய், தமிழ் வார்த்தையை மட்டும் எப்பொழுதும் பிரித்து பேசக்கூடாது.
அப்படியா?
அப்படி பிரித்தால் அர்த்தங்கள் மாறிவிடும்.
உண்மையாகத்தான்.
இருந்தாலும் தெல்லம் தெளிவாக அழகா பேசுகிறாயே, நீ யார்?
ம்.
உன்னுடைய பேர் என்ன?
நானும் இதே நாட்டை சேர்ந்தவள் தான். ஏழ்மை குடியில் பெண்ணாக பிறந்தவள். பிறந்தவுடனே தாய் தந்தை இருவருமே மாண்டப்படுத்தி விட்டனர்.
ஐயோ போவம்.
இந்த கானகத்தில் இருக்கக்கூடிய விறகு சொல்லிகளை பொறுக்கி என்னுடைய வயிற்று ஜீவனை காப்பாற்றிக் கொண்டு வருகிறேன்.
அப்படியா?
என்னுடைய பெயரோ கற்சிலை.
கட்டிலை நீயோ பார்ப்பதற்கு வெகுளி பெண்ணாக இருக்கின்றாய். ஆனால் அனந்தபுரம் கானகத்தில் கொடிய மிருகங்கள் ஒரு நேரமாகிவிட்டது.
அதனால
ஆகையால் நேரத்தோடு விறகு சொல்லிகளை பிரிக்கிக் கொண்டு நீ வீட்டுக்கு செல். எனக்கும் வேலைக்கு நான் வருகின்றேன்.
இருங்க.
என்ன
ஒரு நாட்டு மன்னவருடைய வேலை என்னவென்று தெரியுமா?
என்ன?
நாட்டு மக்களுடைய குறையை தீர்ப்பதுதான் நாட்டு மன்னவருடைய வேலை.
உண்மைதான்.
நீங்கள் நாட்டுக்கு மன்னவர்.
அப்படித்தான்.
பாவி பெண்ணாக பிறந்தவள் நானும் இதே நாட்டை சேர்ந்தவள்.
அப்படியா?
எனக்கு மிகப்பெரிய குறை நேர்ந்து விட்டது. அந்த குறையை தீர்த்து விட்டு போங்க.
என்ன உனக்கு குறை உள்ளதா?
ஆமா,
பெண்ணே, உனக்கு என்ன குறையாக இருந்தாலும் என்ன சொல், நான் தீர்த்து வைக்கின்றேன்.
உண்மையாக நிச்சயம் சத்தியம் பண்ணுங்க.
சத்தியமாக தீர்த்து வைக்கிறேன். சத்தியமாக.
என்னை கட்டி
முட்டியாத பசங்க மோசமான பசங்க.
அடி பாவி, பெண்களுக்கு எவ்வளவோ குறைகள் உள்ளது. ஆனால் ஒரு ஆடவனை பார்த்து கட்டி அணைக்க வேண்டும், முத்தம் கொடுக்க வேண்டுகிறாயே, இதெல்லாம் ஒரு பெண்ணுக்கு தகுமா? வேண்டாம், பிடிவாதம்.
என்னங்க, நீங்கள் எத்தனை முறை எடுத்தெடுத்தாலும் சரி, இதே இடத்தில் உங்களை கட்டி அணைத்த முத்தத்தினை கொடுக்காமல் இந்த இடத்தை விட்டு நகரவே முடியாது.
என்ன ஏய் பெண்ணே, நான் ஒரு நாட்டு மன்னன். இப்படிப்பட்ட அவதான செயலை ஒருபோதும் செய்ய மாட்டேன். வந்த வழி பார்த்து சென்று விட்டு விடுவிட்டு
நீங்கள் கட்டி அணைத்த முத்தத்தினை கொடுக்காமல் இந்த இடத்தை விட்டு நகர மாட்டேன் மாமா.
அது ஒரு காலம் முடியாது.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனம் ஆ ஆ
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய கரிசனமாகையில் ஆ, இது ஆராதனை, ஓ இது சுகவேதனை.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனம் ஆசையில் ஆ
கரையோரத்தில் கண்ணா உந்தன் ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனமாகையில் ஆ, இது ஆராதனை, ஓ இது சுகவேதனை.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனமாகையில் ஆ, இது ஆராதனை, ஓஹோ இது சுகவேதனை.
அப்படி கோழி கோழி மூட்டுக்கு போலாம்.
ஏய், என்னை யார் நிறுத்தி விட்டாய்? ஒரு நாட்டு மன்னன், நீ நினைக்கும் காரியம் ஒரு காலம் முடியாது. வந்த வழி பார்த்து உன்னால் செல்ல முடியுமா முடியாதா?
மாமா ஊ சொல்றியா?
சொல்றேன்.
இது மாதிரி சூத்து ஒண்ணு கிடைக்கணுமே.
மூஞ்சி வர சூத்து கணக்கு எடுத்து வந்துக்கிறான். அங்கதானே அரையாக்கரா இருக்குது. அதுக்கப்புறம் நாடா
ஏய் பெண்ணே, வேண்டாம் பிடிவாதம். இந்த இடத்தை விட்டு உன்னால் போக முடியுமா முடியாதா?
நீங்கள் எத்தனை முறை எடுத்திருந்தாலும் சரி, இந்த இடத்தை விட்டு உங்களை கட்டி எடுத்து முத்தத்தினை கொடுக்காமல் போக முடியாது.
என்ன ஒரு ஆணவம் அடி உனக்கு! முத்தம் வேண்டுமா? முத்தம் எவ்வளவு? என்னடி
நீங்க இங்க அச்ச அடியே இவ்வளவு எதமா இருக்க, அப்ப அங்க வாடா,
அப்படின்னா எங்கடி? ஐயோ
வாடா, மயம் வர மாதிரி இருக்குது.
அடி பாவி,
ஏறிக்கா இருக்கா அப்புறம் வா.
மழை வர மாதிரி இருக்குதா? அடி பாவி, ஏறுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறி எடுத்தான்.
எப்படி?
எப்ப பார்த்தாலும் பொம்பளைங்க ஆம்பளைங்க தான் ரேப் பண்ணீங்களா?
அதனால
நாங்க பொம்பளை இறக்கிற ஆம்பளைங்க ரேப் பண்றதுக்கு வா.
பொம்பளைங்க ஆம்பளைங்களை ரேப் பண்ண போறீங்களா?
ஆமா,
அடி பாவி, ஏற்கனவே நாலு குச்சியோரா போட கிடக்கு, இதுல நீங்க இறங்கி எங்களை ரேப் பண்ண போறீங்களா?
நாடு நாசமா போகுது. நம்மளுக்கு தேவைன்னது
என்னது அப்படின்னா?
சொக்கலக்கா சொலக்கா மக்களக்கா மலக்கா
சொக்கலக்கா சொலக்கா மக்களக்கா மலாக்காவா? என்னடி சொல்ற?
கிகிலி கிளி பிகிலி கிளி பிகிலி.
கிளி கிளி பிலி பிலியா?
ஆமா,
ஏய், என்ன சொல்ற?
கிக்கியா மிக்கியா
கிக்கா மிக்காவா? என்ன வார்த்தைன்னு தெரியவில்லை, என்ன சொல்ற?
டிங்டாங்.
ஏண்டி இத முதல்ல சொல்லக்கூடாது?
என்ன மணி ஆட்டத்துக்கு தான் ட்ரை பண்றவா?
நீ ஒரு மணியாட்டி போனதானே? மணி ஆட்டுறதுக்கா? எங்க அண்ணன் தரணி அண்ணன் ரிட்டு மாதிரியா?
ஐயோ
மா
வரீங்களா இல்லையா?
ஏய், ஒரு காலம் முடியாது. இந்த இடத்தை விட்டு உன்னால் போக முடிய முடியாதா?
மாமா ட்ரெண்டிங்ல கூட வர வாங்க.
என்ன எப்படி
வா நூ காவாலையா நூ காவாலையா.
நிறுத்து நிறுத்துரு. ஏண்டி நானும் இந்த மேல் ஒட்டி வாக்க ஜீவா நாடகம் மட்டும் மூணு வருஷமா வந்தேன். தேப்பரி காவாக இது வரைக்கும் எனக்கு தெரியாது. நீ இந்த வரைக்கும் காவாயில வா, மோட்டு மேல வாண்டி அடிப்பா, எங்கடி வருத்து நானு
காவா இல்ல கைண்டப்பா. ஆமா இல்ல இல்லைங்க, காவா பாட்டு தெரியாது.
தெரியலையே.
வா நூ காவாலையா
நிறுத்து நிறுத்து. எவனோ ஒரு பாட்டு எழுதிட்டான், வா காவாயில வா மோட்டு மேல வாண்டியே, பசங்க எல்லாம் கெட்டு போவாங்க.
எல்லாம் புள்ளிங்க ஸ்டைலுக்கு வா.
எப்படி
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, ஒட்டு வந்தா கள்ள கொதிப்பு, பியூர் வந்தா சுகர்.
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு அடி பாவி. உன்ன மாதிரி பொண்ணுங்க இறங்கி ரோட்ல வந்தா என்ன மாதிரி ஆம்பளைங்க ரத்த கொதிப்பு போற என்னடி வரும்? ஏய் வேண்டாம், இப்போது சொல்கிறேன், வந்த வழி பார்த்து உன்னால் செல்ல முடியுமா முடியாதா?
முடியாது அத்தான்.
முடியாதா?
கடைசியாக கேட்கின்றேன், கட்டி அணைத்த முத்தத்தினை தர முடியுமா? தர
ஒரு காலம் முடியாது, முடியாது, முடியாது.
மாமா. கட்டி பூடி கட்டி பூடி கட்டி பூடிடா
கட்டி பூடி கட்டி புடிடா கண்ணாலா கண்டபடி கட்டி புடிடா.
கட்டி பூடி கட்டி கண்ணாலா கண்டபடி கட்டி பூடிடா. கண்டுபிடிப்பேன் அந்த இடத்தில் நண்டு பிடிப்பேன். ஆ ஆ ஆ அவ்வா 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 ஆ ஆ ஆ மூடுறா எப்பவுமே ஆராதனை அம்மா. கட்டி எடுத்து ஒரே ஒரு முத்தத்தினை கொடுங்க.
ஏய் பெண்ணே, வேண்டாம் பிடிவாதம். இந்த இடத்தை விட்டு உன்னால் போக முடியுமா முடியாதா?
நீங்கள் எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் சரி, உங்களை கட்டி அணைத்த முத்தத்தினை கொடுக்காமல் போகும்.
என்ன ஒரு ஆணவம் அடி உனக்கு! ஆணவக்காரி, முத்தம் வேண்டுமா முத்தம்? சரி, வந்தவள சென்று விட்டால் சற்று நேரம் ஓய்வெடுத்து விட்டு பிறகு செல்ல வேண்டும். வேட்டையாட வருகின்றேன்.
மன்னவன் என்று பார்த்து கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தத்தினை கேட்டு கொடுக்க மறுத்து விட்டான். ஆள் எப்படி ஒரு நல்லா யாருன்னா புது வீடு கட்டுங்கன்னா அவன் சூத்துல குச்சி சோறு வைக்குமா, நல்லா திஷ்டி பொம்மை மாதிரி இருப்பான். டேய், இந்த நாட்டுக்கே மன்னவன் என்றே ஆணவத்தில் என்னை பார்த்து கட்டி அணைக்க முடியாது, முத்தத்தினை கொடுக்க முடியாது என்று உரைத்து விட்டாயா? உனக்காகவே வைத்திருக்கின்ற. டேய், நான் யாருன்னு தெரியாம என் மேல கை வச்சுட்டா? எங்க ஆயா ஒரு தேவடியா, அதே வழியில வந்த எங்க அம்மா ஒரு தேவடியா, அதே வழியில வந்த நானும் ஒரு தேவடியா.
நானு டாபுரே,
ஆ,
நானு டாபுரே.
இவ்வளவு நேரம் அவன் அடிச்சிருந்தான், நான் வந்து சொல்றதான் நான் டாப்புறேன்னு.
ஏ தேவடி, அவன் கை மச்சா கை மச்சா சொல்லிருப்ப, கால் மச்சா கால் மச்சா. அவன் சூத்திரச்சா நான் எப்படி சொல்றது?
ஆளு எப்படி நீ?
ஊர் சோறு துண்ணு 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 இப்படி வாய்க்குதுடா. கொஞ்சமா துண்ணுண்டா. போற ஊருங்கெல்லாம் நாங்க தான் வாத்தியார், நாங்க தான் தலைவர்னு வச்சுக்கிறீங்க. அது வந்துட்டுக்குது நாற்பது வருஷமா. விநாயகனி வினை தீர்ப்பவனி.
எங்க தாத்தாக்கு எங்க ஆயா சோறு.
யாரு
ஊர் சோறு கிடையாது, என் தாத்தாக்கு எங்க ஆயா சோறு.
உங்க ஆயா ரொம்ப போட்டுடுறா. அவ அரைக்கிறதுக்கு அரை மணி நேரம் ஆகுது.
சோறு கிடையாது.
என்ன அதுக்கு பாவம் அவ்வளோ செலவு பண்ணி விநாயகர் கோயில் கட்டணும். தெரியாம போயிட்டு இருக்குதுடா இவங்களுக்கு. உன்னை உட்கார வச்சுட்டு தலையை மட்டும் வச்சிருந்தா முடிஞ்சு போச்சு. அடுத்த வாட்டி விநாயகர் சிலைக்கு ஊர்வலத்துக்கு ஆர்டர் குத்துக்கிறாங்களாம் இந்த ஊர்ல.
ஆல்ரெடி நான் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஏற்கனவே வா.
ஆ, ஏற்கனவே பண்ணி வச்சுருக்கேன் மாமாக்கு.
ஐயோ, யாரு உங்க மச்சான் அவரா? சூப்பர் மச்சான்.
ஆல்ரெடி பண்ணி வச்சுக்கிறேன் நான்.
எங்கந்திரா போட்டுன்னு வரீங்கோ? அட பாய்ங்கோ, ரெண்டு மணிக்கு மேல கூட தெளிய மாட்டுதுடா இந்த ஊர்ல. அவன் இவ்வளவு நேரம் அடிச்சுங்கிறான். அப்போது சொல்ற தண்டா டாபர்னு அவன் மூஞ்சி போறான் அவனுக்கு.
என்னடியா
அவன் சூத்துல குச்சி சோறு கூடாதுடா, உன் சூத்துல தான் குச்சி சோறு வைக்கணும். அப்படிதான் இது வர்றா. எப்படா அது வெடிக்கும்? நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் குத்து கம்பெனி கட்டுறிய, ஏன் ஒரு நாலாயிரம் ரூபாய் குத்து கீழே ஒரு நாலு கிலோ தொங்குது, அது அத்தனை வரக்கூடாது. நீ வரத்துக்கு முன்னாடி அதான்டா வந்து டிங் டாங் பெல் புடிச்சிட்டு இந்த பெல்.
பார்த்து போட்டு பார்த்து ஓட்டு பாக்குறியா? அதெல்லாம் கொடுக்க மாட்டியா?
அவனை பார்க்க வேண்டும். அவனை என்னுடைய தாய் கொடுத்த வசியமை இருக்கின்றது. வசியமை அவனுக்கு வைக்க வேண்டும். பின்பு தெரியும் இந்த கற்சிலையினுடைய ஆட்டம் கொஞ்சம் கொஞ்சமா. டேய் என்னைய அச்சா இதோ வரேன்டா, கொஞ்ச நேரத்துல தெரியும். யார் ரொம்ப அடிப்பாங்க, வைக்க வேண்டியது வச்சா ஏன் அடிக்க போறான்? என்னுடைய தாய் கொடுத்த வசியமையினை வைக்கின்றேன். என்னங்க,
ஆஹா, அழகின் சிலையே, அற்புத விளக்கே, என் அணையாத தீபமே, என் ஆனந்த ராகமே, இப்படிப்பட்ட பேரழகை படைத்திருக்கின்றாயே யாரம்மா நீ?
ஆ ஆ ஐயோ எப்பா நோட்டீஸ் மயில் வேலை செய்யுதுப்பா.
இவ்வளவு அழகா இருக்கின்றாயே யாரம்மா நீ?
நானும் இதே நாட்டை சேர்ந்தவள் தான்.
அப்படியா?
ஏழ்மை குடியில் பெண்ணாக பிறந்தவள்.
உண்மையாகவா?
ஆமா, என்னுடைய பெயரோ கற்சிலை.
அப்படி என்றால் உன்னுடைய பெயர் கச்சிலை. அடடடா, கச்சிலை, பார்ப்பதற்கு நீயும் அழகாக இருக்கின்றாய். உன்னுடைய பெற்றோர்கள் உன் முகத்தை பார்த்து அழகான பெயர் வைத்திருக்கிறார்கள். என்னவோ தெரியவில்லை, உன்னை பார்த்தேன், உன் மீது நான் மோகம் கொண்டு விட்டேன்.
மோகம் என்றால் புரியவில்லைங்க, புரியவில்லை.
புரியவில்லையா? என்னை கட்டி அணைத்து அத்தாறு சொல்லி ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்துட்டான் அப்படின்னு சந்தோஷம்.
போது நிறுத்துங்கள்.
என்ன உண்மைதான்?
நீங்களோ நாட்டுக்கு மன்னவர், நீங்களோ கோபுர கலசம், நானோ குப்பை மேடு.
அதனால் அப்படியா? அதனால்
உங்களுக்கும் எனக்கும் ஏணி வைத்தாலும் எட்டாவது வந்த வழி பார்த்து சொல்லுங்க.
கச்சிலை, கோபுரம் என்றால் என்ன? ஒரு பெண்ணுக்கு அடியில் எவ்வளவு அழகாக இருந்தாலும் உன் காலடியில் எவ்வளவு பணத்தை உன்னால் கொட்டலாம்.
அப்படியா?
ஆனால் அவ்வளவு பணம் உன் அழகுக்கு ஈடாகாது. ஒரு நாட்டு மன்னன் உன் மீது நான் மோகம் கொண்டு விட்டேன்.
மோகம் கண்ட காரணத்தினால்.
ஆகையால் இன்று ஒரே ஒரு நாள் இரவு உன்னிடம் நாம் தங்கி செல்வதற்கு பணம் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, நகை வேண்டுமா, அல்லது என் நாடுதான் வேண்டுமா? எதை கேட்டாலும் கொடுப்பதற்கு நான் தயார் இருக்கிறேன். என்ன சொல்கிறாய்?
வச்ச வசியமை இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வேலைக்கு ஆகுதுடா. ஒரே ஒரு நாள் இரவு தங்க வேண்டும் என்பதற்காக நாடு வேண்டுமா, நகரம் வேண்டுமா, பொண்ணு வேண்டுமா, பொருள் வேண்டுமா என்ற கேட்கின்றாய். என்னங்க, உங்களுடைய நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம்.
என்ன
நான் கேட்கின்ற இரண்டு சத்தியத்தினை மட்டும் செய்யுங்கள். உங்களை கட்டி அணைக்கின்றேன், முத்தத்தினை கொடுக்கின்றேன்.
இரண்டு சத்தியமா?
ஆமா,
உன் அழகுக்கு இரண்டு சத்தியம் என்ன? இரண்டாயிரம் சத்தியம் கூட செய்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். என்னவென்று கேள்.
முதல் சத்தியம், முதல் சத்தியம் எக்காரணத்தை கொண்டு என்னை விட்டு நீங்கள் பிரியவே கூடாது. இது முதல் சத்தியம்.
பிறகு
இரண்டாவது சத்தியம், நான் எந்த நேரத்தில் எந்த பொருளை கேட்டாலும் நீங்கள் தங்குதலை என்று தர வேண்டும். இது இரண்டாவது சத்தியம்.
அவ்வளவுதானே?
ஆமாங்க.
நீ கேட்ட என் சத்தியத்தை இதோ தந்துவிட்டேன். கச்சிலை தந்துவிட்டேன். கச்சிலை, உன் கண்ணமோ தக்காளி,
ஆமா, கண்ணுமோ தக்காளி,
கடிந்த நிறமோ பப்பாளி, முன்னழகு பீர்க்கங்கா, பின்னழகு பூசணிக்கா, மூக்கோ சிவப்பான பீட்ரூட், நாக்கு அழகான கேரட், மொத்தத்தில் நீ ஒரு மார்க்கெட்டு.
பப்பாளி, தீர்க்கதா, பீட்ரூட், கேரட். மொத்தத்தில் நீ காய்கறி விற்கிறோன்றதை நிரூபிச்சிட்ட.
அது உண்மைதான்.
எது நீ வெத்தலை வாங்கி கீப்பேன். வயசுக்கு வந்த இடம் என் தூம எந்த என் சக்காத்திர உன்னை பெத்து வச்சுங்கிறவா? அப்பாண்ட போய் சொல்லு, அப்பாண்ட சினிமா வந்துக்கிறாங்க சொல்லுன்னா.
கச்சிலை, ஒரு பெண்களை பார்த்து பசுமையாக வர்ணிப்பதுதான் ஆண்களுடைய குணம்.
அப்படியா?
இருந்தாலும் உன் அழகை நான் வர்ணிக்க வேண்டும். எப்படி தெரியுமா?
எப்படி அத்தான் மாமா?
கச்சிலை, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என்ன கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சில் குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பும் மச்சானை இழுக்குதடி. அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என்ன குலுங்குதடி.
கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. ஒரு நீராட்டி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. அது சின்னானி பட்டிலே கண்டாங்கி எடுத்து என் பின்னாலே கட்டி பிடிமா. என் பல்லு என் ராசாயி கல்யாண
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சில் குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பும் மச்சானை இழுக்குதடி.
தெய்வான சக்கரத்தி வள்ளி கூரத்தி அந்த கதையிலே இருக்குது.
தெய்வான சக்கலத்தி வள்ளி குரத்தில் நம் கதையில இருக்குதடி.
தெய்வான சக்கரத்தி வள்ளி கூரத்தி அந்த கதையிலே இருக்குது. சிங்கார மதுரையை வெள்ளையம்மா அது தினம் தினம் நடக்குது. அடி தப்பாமல் நான் உன்னை சிறைய விட்டு என்று ஒன்றாக இருக்கணுமே. ராசாயி கல்யாண வைபோகம்.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சில் குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பும் மச்சானை இழுக்குதடி.
கச்சிலை, நானோ காட்டுக்கு வந்தேன்.
அத்தான்,
எனக்கோ அதிகமான பசி இருக்கிறது. உன்னுடைய குடிசை அருகாமல் இருந்தால் அங்கே சென்று உணவருந்து விட்டு பிறகு ஓடி வருவானா என்ன சொல்கிறாய்?
இதை இந்த ஒத்தையடி பாதன் வழியாக செல்லுங்கள்.
அப்படியா?
சற்று நேரத்தில் கானகம் இருக்கின்றது.
உனக்காக காத்து கொண்டிருப்பேன்.
அந்த கானகத்திலே ஒரு குடிசை இருக்கின்றது. அந்த குடிசையிலே காத்துக் கொண்டிருங்கள்.
அப்படியா?
வந்து விடுகின்றேன்.
வரட்டுமா?
பார்த்து போயிட்டு வாங்க. என்னையா அச்சா என்ன அடிச்சுட்டு அவ்வளவு சீக்கிரமா உன்னை வசியமொழி வச்சுட்டு விட்டுருக்கா? சோறா கேட்டுக்கிற சோறு உனக்கு அடுத்தது வைக்கிறேன்டா சோத்துல சூனியம். இதன் பிறகுதான் தெரியும் இந்த கட்சி ஆட்டம் கொஞ்சம் கொஞ்சமா. டேய், இந்த நாட்டு மன்னவன் உன்னை நார்மட்டை கிழிக்கிற மாதிரி நான் கிழிக்கிறேன் இந்த ஊர்ல. உன்னை நண்டு கால் போடுற மாதிரி போடலன்னா நானே தேவடியா கிடையாதுடா. ஏதோ வந்து.